இன்னைக்கு யார் வர போறாரு தெரியுமா? நாம பார்த்துட்டு வர பெரும்பூனை குடும்பமான பேந்தேரா குடும்பத்திலிருந்து மூணாவது பெரியாள் சிறுத்தைபுலி, அதான் Jaguar. Jaguarனு சொன்ன உடனே நிறைய பேருக்கு மைண்ட்ல கார் தான் ஞாபகம் வரும். அந்த கார்க்கே சிறுத்தை புலியை பார்த்து தான் பேர் வச்சாங்க. நான் சிறுத்தை புலியை கூப்பிடலாமா? கமோ சிறுத்தை புலி ஹாப்பிலி. பாந்தேரா ஆன்கா என்ற அறிவியல் பெயர் கொண்ட நான், அதான் Jaguar, உங்களை இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கேன். பாந்தேரா குடும்பத்துல புலி சிங்கத்துக்கு அப்புறம் மூணாவதா பெரிய ஆள் நான் தான். என்னோட நிலைமை மற்றவங்களை விட கொஞ்சம் பரவாயில்ல. அச்சுறு நிலையை அண்மித்த இனம், அதாவது நியர்லி த்ரெட்டன்டட் இனமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறேன். ஆனா அமெரிக்கா கண்டங்களை தவிர வேற எங்கேயும் என்னை பார்க்க முடியாது. அதுவும் ஐக்கிய அமெரிக்க நாடுகள்ல. நான் முழுமையா இல்ல இல்ல நீங்க தான் முழுமையா எங்க இனத்தையே அழிச்சிட்டீங்க. புறத்தோற்றத்துல சிறுத்தைய ஒத்திருந்தாலும் குணாதிசயத்துல புளியத்தானே ஒத்திருப்பேன். அடர்த்தியான மழைக்காடுகள் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச வசிப்பிடம். நிறைய பேர் என்னையும் சிறுத்தை அதான் லெப்போடையும் குழப்பிக்கிறாங்க. சிறுத்தைகள் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கால மட்டும்தான் இருக்கும். நாங்க அமெரிக்கா கண்டத்துல தான் இருப்போம். அவனை விட உடல் அளவுல நான் பெரியவன். அது மட்டும் இல்ல, தோலில் உள்ள அடையாளங்களை பொறுத்தவரையில சிறுத்தைகளோட அடையாளங்கள் சிறியதாகவும் நெருக்கமா இருக்கும். என்னோட அடையாளங்கள் பெரியதாகவும் மையத்துல புள்ளிகள் இருக்கும். அது மட்டும் இல்ல, சிறுத்தைங்களை போல மரமேற நான் விரும்ப மாட்டேன். சுமார் நூறிலிருந்து நூத்தம்பது கிலோ எடை கொண்ட நான் ஐந்து முதல் ஆறு அடி நீளம் கொண்டவன். எங்களோட இனங்கள்ல என்னோட தலைதான் உறுதிமிக்கது. மற்றவர்களை விட பலம் கொண்ட தாடை எனக்கு உள்ளது. அதனால கடிதிறன்ல சிங்கம் புலிய விட நான் சிறந்தவன். முன்னூத்தம்பது கிலோ எடையுள்ள ஒரு காட்டெருமைய கூட என்னால வேட்டையாடி எளிமையா இழுத்துட்டு போக முடியும். உடலில் உள்ள புள்ளிகள் காடுகளில் மறைந்திருந்து வேட்டையாட உதவும். மங்கிய ஒளியில், குறிப்பாக மாலை நேரங்களில் வேட்டையாட எனக்கு பிடிக்கும். பெரும்பூனை குடும்பத்திலேயே சுறுசுறுப்பாக இருப்பவர்கள் நாங்கள். மறைந்து வாழும் தன்மை கொண்ட எங்களை பார்ப்பது சற்று அரிது. அகப்படும் எதையும் ஆமை, எலி, தவளை, மீன், பறவை என எது கிடைச்சாலும் அடிச்சு சாப்பிடுவேன். எந்த விலங்காக இருந்தாலும் அதன் மண்டை ஓட்டை கடித்து உடைக்கும் திறன் கொண்டவன். கடுமையான ஆமை ஓட்டை கூட கடித்து உடைத்து விடுவேன். துரத்தி இரையை பிடிப்பதை விட பதுங்கி பாய்வதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெண் சிறுத்தை புலிகளின் கர்ப்பகாலம் தொண்ணூறு முதல் நூத்தி ஐந்து நாட்கள். பொதுவாக ஒரு முறையில் இரண்டு குட்டிகள் போடும். எப்போதாவது நான்கு குட்டிகள் வரை போடும். பிறந்த குட்டிகளுக்கு முதல் இரண்டு வாரங்கள் கண் பார்வை தெரியாது. ஆறு மாதங்கள் வரை தாயின் பராமரிப்பிலேயே குட்டிகள் இருக்கும். ஒன்று அல்லது ரெண்டு ஆண்டுகள் தாயுடன் வாழும் குட்டிகள் பின் தனியாகச் சென்று தனக்கு ஒரு எல்லையை அமைத்துக் கொள்ளும். புலி மற்றும் சிறுத்தை போல் தனியாக வாழும் தன்மை கொண்டவன் நான். என்னோட ஆயுட்காலம் பனிரெண்டு முதல் பதினைந்து ஆண்டுகள். சிறைப்படுத்தப்பட்ட ஜாகுவார்கள் இருபத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்ததால் நீண்ட ஆயுள் கொண்ட பூனை இனமாக நான் கருதப்படுகிறேன். அமேசான் காடுகளே நான் அதிகமாக வாழும் இடம். வேகமாக Jaguar இனம் அழிந்து வருகிறது. பாசியோட்டில் Jaguar என்ற திட்டத்தின் மூலம் Jaguar வாழும் முக்கிய இடங்களை பாதுகாக்க அமெரிக்கன் நாடுகள் நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. சரி, என்னை பத்தி நீங்க நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் நம்ம குடும்பத்தை சேர்ந்த இன்னொருத்தர் வருவார்.
என்ன, சிறுத்தை புலிய பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வாரம் இமயமலையிலிருந்து ஒருத்தர் உங்களை பார்க்க வரப்போறாரு. காத்திருங்க. பாய் பாய்.